Oh, I'm sorry, wrong number நினைக்கிறேன். ETL Counselling Centre தான், சொல்லுங்கள். நான் அதர் ரிலீஜன் லவ் பண்ணுறேன். சிக்கிமுக்கி கல்லிருந்து லைட்டராக மாறிடுச்சு, எலக்ட்ரிக் ட்ரெயினும் மெட்ரோ ட்ரெயினாக மாறிடுச்சு, கேஷ் கூட கேஷ்லெஸ் எக்கானமியாக மாறிடுச்சு. பட் இந்த வாலிப பசங்களுக்கு இன்னும் அந்த லவ்வை சுற்றிட்டே தான் வந்துட்டு இருக்காங்க. அதை தவிர வேறு ஒன்றும் மாற மாட்டேங்குது. ஓகே பிரதர், நீங்கள் வந்து நேசிக்கிறதா சொன்னீங்களே, அந்த அவங்களுடைய பேர் என்ன பிரதர்? மணிமாறன். வேற ஏதாவது உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டாக்கி எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.